ஆதவின் டெல்லி பயணம், PrashanthKishore வருகையின் பின்னணி, தவெகவின் தலைநகர் பிளான். தமிழக வெற்றிக் கழகம் என்னதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் அரசியல் கட்சியா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டாலும் அவங்களுடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில நடந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள தவெக தொடர்ந்து பேசு பொருளா அமைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுலயும் கடந்த சில நாட்களா தமிழக வெற்றி கழகத்துல நடக்கக்கூடிய கட்சி ரீதியிலான மாற்றங்கள்ங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தன்னை ரொம்ப முனைப்பா தமிழக வெற்றி கழகம் தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மாவட்ட செயலாளர்கள் நியமனமா இருக்கட்டும், aadhavarjuna மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மற்றும் அது இல்லாத சில முக்கியமான நபர்களுடைய வருகைகள், இதெல்லாம் இருபத்தி ஆறுக்கு ரொம்ப தீவிரமா தவெக தயாராகிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த சூழல்ல தான் aadhavarjuna சமீபமா டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு. அந்த வருகைக்கு பின்னாடி தான் PrashanthKishore டெல்லிக்கு வந்தாரு. விஜயுடனான சந்திப்பு இதெல்லாம் நடந்தது. சோ டெல்லியில நடந்தது என்ன, PrashanthKishore வருகையோட பின்னணி என்ன, தலைநகர்ல தவெக நகர்த்த போற காய்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப தீவிரமா தயார்படுத்துறாங்க. முதல் மாநில மாநாடு முடிஞ்சிருச்சு, மாவட்ட செயலாளர்கள் நியமனம் முடிஞ்சிருச்சு, aadhavarjuna மாதிரியான முக்கியமான நபர்கள் சிலர் கட்சிக்குள்ள வந்திருக்கிறாங்க. அடுத்ததா பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கு. ஏன்னா ஒரு ஆண்டு முடிஞ்சதுனால ஆண்டு விழா, பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம் நடத்துறதுக்கு மிகப்பெரிய அளவுல பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க தவெக. அதுக்காக மகாபலிபுரத்துல இடத்தேர்வெல்லாம் நடந்ததை சமீப நாட்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகாக தமிழ்நாட்டுல நான்கு மண்டலத்திலையும் மண்டல ரீதியா மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாடு நடத்துறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ vijay தலைமையில ஒவ்வொரு மண்டலத்திலையும் மாநாடு நடக்க போகுது. அதுக்கப்புறம் அவரு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. இதுக்குள்ள அவர் இப்ப நடிச்சிட்டு இருக்க லாஸ்ட் படமும் வந்து முடிஞ்சிரும். இதுக்கு பிறகு இது எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். இதுக்கிடையில தான் இப்போ பிரசாந்த் கிஷோரும் விஜயை பார்த்து சந்திச்சு பேசிட்டு போயிருக்காரு. PrashanthKishore நமக்கு எல்லாம் தெரியும், ஐபேக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு, தேர்தல் வியூக வகுப்பாளர். ஆஹ் அவரு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த பல அரசியல் கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெற்றதையும் நம்ம கடந்த நாட்கள்ல வந்து பார்த்திருக்கிறோம், கடந்த காலங்கள்ல. அதுலயும் குறிப்பா நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல்ல திமுகவுக்கு PrashanthKishore தான் தேர்தல் வியூக வகுப்பாளரா வந்து வேலை பார்த்தாரு. அவரு கூட இப்போ தாவேக்கால இருக்க முன்னாள் விசிக உடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் இருபத்தி ஒண்ணுல திமுகக்காக வேலை பார்த்திருந்தாரு. சோ aadhavarjuna தான் பிரசாந்த் கிஷோரை vijay கிட்ட கூட்டிட்டு வந்ததா சொல்லப்படுது. aadhavarjuna கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி டெல்லிக்கு போறாரு. டெல்லியில முக்கியமான சில நபர்களை வந்து மீட் பண்றாரு. அதுக்கப்புறமா பிரசாந்த் கிஷோரோட ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கப்புறம் PrashanthKishore விஜயை வந்து கடந்த பத்தாம் தேதி மீட் பண்ணி பேசிட்டு போறார். பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஐபேக் நிறுவனத்தை அவர் நடத்திக்கிட்டு இருந்தாலும் அந்த நிறுவனத்திலிருந்து வெளியில வந்துட்டாரு. எதுக்காக அப்படின்னா அவரு ஜன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினாரு. சோ தேர்தலுக்குள்ள தேர்தல் அரசியல நம்மளே ஸ்ட்ரைட்டா போனா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல PrashanthKishore வந்தாரு. ஆனா அரசியல்ல வியூக வகுப்பாளரா அவரால சோபிக்க முடிஞ்சது, ஜெயிக்க முடிஞ்சதே தவிர அவரால நேரடி அரசியல்ல அந்த அளவுக்கு சோபிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். சோ திரும்பவும் தேர்தல் வியூக வகுப்பாளரா தாவேக்காவுக்குள்ள வராரா PrashanthKishore அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது தான் எழுந்திருக்கு. ஏற்கனவே தாவேக்கால ரெண்டு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்களே, அதுக்கே முட்டல் மோதல் சண்டைகள் வருமாங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல மூன்றாவது ஒரு நபரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா ஏற்கனவே johnarokyasamy ஆரம்ப கட்டத்துல இருந்து வந்து vijay கூட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஆலோசனையின் பேர்ல, அவருடைய திட்டத்தின் பேர்ல தான் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கப்புறமா தாவேக்காவுக்குள்ள இப்போ சமீபமா aadhavarjuna போனாரு. அவருக்கும் தேர்தல் பிரிவுடைய மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. ஸோ ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க, இப்போ பிரசாந்த் கிஷோரும் போறாரே, என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு ஆலோசகராக செயல்பட போறாரு, அந்த ஒரு டெசிக்னேஷன் தான் அவருக்கு கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாவேக்காவுக்கான சிறப்பு ஆலோசகர் அப்படிங்கிறதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரலனாலும் அப்படி செயல்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம PrashanthKishore ஒர்க் பண்ண எல்லா பார்ட்டிஸுமே மோஸ்ட்லி வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது தாவேக்காவுக்கும் பொருந்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தோம்னா மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு ஒர்க் பண்ணாங்க. பத்தொன்பதுல பார்த்தோம் அப்படின்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு, இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம் அப்படின்னா திமுக மற்றும் மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜிக்கு ஒர்க் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே வெற்றி பெற்றதை நம்மளால கடந்த காலங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. அப்படின்னா கண்டிப்பா தாவேக்காவும் வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரலாம். இவங்க எல்லாரும் பார்த்தோம்னா அந்த காலகட்டத்துல வெற்றிக்கு நெருக்கமானவர்களா தான் இருந்தாங்க. வெற்றி அடையக்கூடிய சாத்தியம் அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்குமே இருந்தது. அது மட்டும் இல்லாம இவங்க யாருமே வந்து அரசியலுக்கு புதுசா வந்த ஒரு கட்சி, ஒரு நியூ பார்ட்டி அப்படிங்கிறது கிடையாது. மிக நீண்ட காலமாக அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தான் தேர்தல் வியூகம் வகுத்து சரியா அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பும் இருக்கக்கூடிய சூழல்ல அதை சாத்தியப்படுத்தினாரு PrashanthKishore அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் தாவேக்காவுக்கும் இந்த ஃபார்முலா எல்லாம் பொருந்துமா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். ஏன்னா முதன் முதல்ல தமிழக வெற்றி கழகம் சந்திக்க போற தேர்தல், அவங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு ஓட் பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடையாது. ரசிகர்கள் கூட்டம் இருக்கு, தொண்டர்களாகவும் அவங்க மாறி இருக்காங்க. ஆனா இதெல்லாம் தேர்தல்ல அரசியல் களத்துல எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ இதெல்லாம் எப்படி PrashanthKishore மாத்த போறாரு? PrashanthKishore கடந்த காலங்கள்ல இதெல்லாம் செஞ்சதுனால இத இதையும் இங்க வந்து சாத்தியப்படுத்திட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு அடிப்படை கட்டமைப்புங்கிறது இந்த எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் இருக்கு. ஆனா தாவேக்காவுக்கு அடிப்படை கட்டமைப்பு முதல்ல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பூத் கமிட்டி போட்டுட்டாங்களா? அவங்களுக்கு வேறு வரைக்கும் எல்லா விதமான அமைப்புகளும் அரசியல்ல கட்சி ரீதியா வந்து கட்டமைப்பு இருக்கா அப்படின்னா இது எல்லாமே சந்தேகம் தான். ஸோ இது எல்லாத்தையும் இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல PrashanthKishore என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய டாஸ்க் அப்படிங்கிறது இப்ப என்ன அப்படின்னா, ஒண்ணு கட்சியில கட்டமைப்பை பலப்படுத்துறது. கட்சி கட்டமைப்பை அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வந்து பலப்படுத்திடுவாங்க. அடுத்தடுத்து வந்து பணிகளை மேற்கொண்டுகிட்டு தான் இருக்காங்க. ஸோ பூத் கமிட்டி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவு எல்லாமே vijay அவர்களால போடப்பட்டுருச்சு. இவர் இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், இவங்க எல்லாரையுமே வந்து தேர்தலுக்கு அரசியல் வயப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இதுக்கு முன்னாடியே தாவேக்கால வந்து அந்த வகுப்புகள்லாம் நடத்தப்பட்டிருந்தது. அரசியல் கத்துக்கிறதுக்கான அந்த பயிலரங்கங்கள்லாம் நடத்தப்பட்டது. ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய பயிலரங்கங்கள் நடத்தி அவங்க எல்லாரையும் அப்படியே கொண்டு வந்து தேர்தல் அரசியல்ல எந்த மாதிரி நம்ம மாத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பணி பிரசாந்த் கிஷோருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. டெல்லி டெல்லியில என்ன நடக்க போகுது, தலைநகர்ல தவெக என்ன மாதிரியான காய் நகர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா தவெக என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கால் சென்டர் அமைக்க போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல PrashanthKishore திமுகவுக்கு என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் வந்து போய் புகார் மனுக்கள் எல்லாம் வாங்கினாரு. வாங்கி நாங்க ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகாக இதெல்லாம் நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருந்தாரு. அதை கொஞ்சம் மாடர்னா இப்ப என்ன பண்ண போறாங்க தவெக அப்படின்னா, ஒரு கால் சென்டர் அமைக்க போறாங்க. இதுக்கு டெல்லியில இருக்கக்கூடிய நமக்கான ஒரு சோர்ஸ், நம்ம கிட்ட பேசின ஒரு பத்திரிகையாளரும் வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு டெல்லியில ஒரு மூன்று மாடி கட்டடம், மிக்க மிக முக்கியமான ஒரு காலனில இருக்கக்கூடிய இடத்த வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க தவெக. அந்த இடத்துல ஒரு கால் சென்டர் அமைக்கக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த கட்டிடத்துல ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஐடில வேலை பார்க்குறவங்க, அதற்கு தகுந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு வார்டு ரீதியா தவெக போய் அவங்கெல்லாம் போய் பேசி அவங்களுடைய மொபைல் நம்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கால் சென்டர் மூலமா பேசி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரியான குறைகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அவங்க ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க. இதுக்காக டெல்லியில மூன்று மாடி கட்டிடத்துல தவெக ஒரு கால் சென்டரை கூடிய விரைவில் அமைக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஒரு புது அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கால் சென்டர் அமைக்கிறதுக்கான பணிகளை தமிழ்நாட்டுல நடத்தாம தவெக தலைநகர் டெல்லியில நகர்த்துறாங்க. ஸோ தமிழக அரசியல் இப்போ அங்கிருந்து நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. ஏன்னா ரீசெண்டா பாஜக சார்பில் உள்துறை அமைச்சகத்திலிருந்து ஒய் பிரிவு பாதுகாப்பும் vijay அவர்களுக்கு போடப்பட்டிருக்கு. இந்த புள்ளிகள் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தவெக ஒரு மிகப்பெரிய பிளானோட களமிறங்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆனா அந்த பிளான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, அது வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.